Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் ஜாண்டியர் டிராக்டர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த வண்டியுடைய முழு விவரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதே இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்கில் போகலாம். ஜாண்டியெல்லாம் ஐம்பத்தி ரெண்டு சைப்பர் நாலு மாடல் வண்டி தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. வண்டியுடைய மாடல் ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல் வண்டிங்க. ஓனர் ரெண்டு ஓனர். வண்டியில் உங்களுக்கு வந்து பவர் ஸ்டேரிங் ஆப்ஷன் வந்து வந்துருங்க. மற்றும் ஆயில் பிரேக் மற்றும் டுவெல் கிளச் ஆப்ஷனோட வர வண்டி தான். பிடிஓவில் உங்களுக்கு வந்து டபுள் பிடிஓ ஆப்ஷன் வந்து அவைலபிளாக இருக்கிறதா வந்து சொல்லியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடலுங்க, ரெண்டு ஓனர், அக்ரியில் உள்ள வண்டி தான். வண்டியுடைய என்ஓசி அவைலபிளாக தாங்க இருக்குது. இன்சூரன்ஸ் முடிஞ்சிருச்சு. வண்டியுடைய டயர் பாயிண்ட்ஸ்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் டயர் ஒரு இருபது பர்சன்டேஜ் கண்டிஷன் வந்துருக்குங்க. ரியர் டயர் ஒரு அறுபது பர்சன்டேஜ் கண்டிஷன் வந்துருக்கும். இந்த வண்டியுடைய ஹெச்பி ஐம்பது ஹெச்பி வந்து வருங்க. இந்த ஜாண்டியர் ஐம்பத்தி ரெண்டு சைப்பர் நாலு இந்த வண்டியுடைய விலை ஓனர் தரப்புலேருந்து மூணு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. மூணு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. வண்டி இருக்கிற இடம் திருவண்ணாமலையில் தாங்க இருக்குது. ஓனருடைய தொடர்பு எண் மற்றும் விலாசம் ரெண்டுமே வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்குங்க. ஜாண்டியெல்லாம் ஐம்பத்தி ரெண்டு சைபர் நாலு மாடல் வண்டி தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம். இதே போன்று உங்களுடைய டிராக்டர், Harvester, பேலர், ரோட்டோவேட்டர், கலப்பைகள், power tiller, water tank, trailer, கதிரடிக்கும் இயந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்குங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.